இப்போ நான் ட்ரை பண்ண போகிற ஐட்டம் வந்து புதுசு இல்லை.
கீழே முள்ளுக்கும் பட்டர் பூசி அதோட
ஆனால் இலங்கையில் நான் இப்போ தான் முதல் தரம் இது இருக்கிறத கேள்விப்படுறேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan vlogs. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளவத்தையில் மரைன் ரோட்டில் நிற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் என்ன வித்தியாசமாக ட்ரை பண்ண போகிறோம் கொழும்புலேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ட்ரை பண்ண போகிற ஐட்டம் வந்து புதுசு இல்லை. ஆனால் இலங்கையில் ட்ரை பண்ணுறதுக்கு நான் இப்போ தான் கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு போய் கொண்டு இருக்கிறேன். ஒரு நண்பர் சஜஸ்ட் பண்ண ஒரு கடை தான் அது, வேறு ஒன்றும் இல்லை, Bun Butter Jam. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த தேத்தனி கடைக்கு போனாலும் பன் பட்டர் ஜாம்ன்றது இருக்குது. ஆனால் இலங்கையில் நான் இப்போ தான் முதல் தரம் இது இருக்கிறத கேள்விப்படுறேன். ஆனால் அது ஒன்றும் பெரிய வேலை இல்லை, நாங்களே பனிசை வேண்டி போட்டு உள்ளுக்கு பட்டரையும் பூசி ஜாமையும் பூசி போட்டு சாப்பிட்லாம். ஆனால் டேஸ்ட் வந்து அதே மாதிரி வருமாண்டா எனக்கு தெரியாது. இப்போ என்னோட சேர்ந்து இன்னொருத்தரும் அங்கே போகிறதுக்கு வந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தான் ஆள் வந்தவர், வந்தோடனே பேக் பண்ணி கொண்டு வெளிக்கிட்டாச்சு. வாங்க நாங்கள் இப்போ கடைக்கு போய் கடை எங்கே இருக்குது, கடையின் பேர் என்ன, எல்லாத்தையும் பார்ப்போம். நல்ல பின்னேற நேரமாக வந்து நாங்களும் ஒரு டீயையும் குடிச்சிட்டு பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டு போவோம். மாதிரி இதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன கடை, வெள்ளவத்தை டைன்மோருக்கு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ இந்த நண்பர் ஒருவர் தான் இங்கே நல்லா இருக்குமென்னு சொல்லி சொன்னவர். வாங்க நாங்கள் போய் எப்படி இருக்கணும், மெயின் ஐட்டமாகவே அந்த பன் பட்டர் ஜாமை தான் மென்ஷன் பண்ணார். சரி போயிட்டு என்ன விலை, எப்படி டேஸ்ட் எல்லாத்தையும் பார்ப்போம். கடையின் பேர் லாலா கேஃபே. கடையின் பேரே வித்தியாசமாக இருக்குன்னு. கடைக்கு உள்ளே போய் பார்ப்போம். நல்ல பெயிண்டிங் எல்லாம் வச்சு இன்டீரியர்ஸில் நிறைய பேர் நல்லா இப்போ ஃபோக்கஸ் பண்ணினார். இந்த கிராஃபிட்டி ஒர்க் பெயிண்டிங் எல்லாம் வச்சு நல்ல வடிவாக இருக்குது இந்த கேஃபே. குட்டியாக அளவாக எடுத்துருக்கு.
இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கடையின் மெனு. கொத்து ரொட்டி அதெல்லாம் இருக்கு என்ன.
இப்போ ரோஸ் பான், மற்றது சப்பாத்தி, அதோட இந்த புட்டு கொத்து அதெல்லாம் இருக்குது. இப்போ ஒவ்வொரு மெனு இருக்குது. இப்போ இது மெயினாக சாப்பாடு ஐட்டம். இது இந்த ஹொட் பெவரேஜ் மற்ற ஸ்நாக் பன் ஐட்டம் தான் நாங்கள் Bun Butter Jam சாப்பிட போகிறோம். முஸ்கா பன்னு ஒன்று இருக்குது, லாலா ஸ்பெஷல் பன் பட்டர் இருக்குது. இப்போ நார்மல் Bun Butter Jam 220 ரூபா, லாலா ஸ்பெஷல் வந்து 490 ரூபாய்க்கு இருக்குது. நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போங்க. ஒரு சில ஐட்டங்களை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுவோம். நாங்கள் ஒரு வடை அதோட பன் பட்டர் ஜாமும் எடுத்திருக்கிறோம். Bun Butter Jam எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெளியில முள்ளுக்கும் பட்டர் பூசி அதோட இந்த ஜாம் நல்லா போட்டு தந்திருக்கிறேன். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஆனால் டீயோட சாப்பிடுவோம். அதால் முதலாவது வடையை சாப்பிட்டு பார்ப்போம். சுட சுட இருக்கு. பொரியல் சத்தம் கேட்குது வந்து தெரியலை. அப்பா, நான் உனக்கு போன வீடியோலயே சொன்னேன், அந்த ஸ்ரீவிகாருக்கு போய்க்க எந்த ஒரு சைவ கடைக்கு போனாலுமே நான் வடையை உளுந்து வடை இருக்கிற பழக்கம் இருக்குது. ஏன்னா கடலை வடையை விட இதுதான் விருப்பம். வடை நல்லா சாஃப்டாக சூடாக சாப்பிட நல்லா இருக்கு. டீயும் மிரட்டும். இப்போ கயன் சாப்பிட்டு சொல்லுவார் அப்படி இருக்கும். நல்ல மறுமறுன்னு இருக்குண்ணே. இதில் பார்த்தீங்கன்னா தெரியுதான்னு தெரியல. புறங்க வாரம் இந்த வெள்ளை பேக்ரவுண்ட் எடுத்து போட்டு கருப்புல இந்த புகை போறது தெரியுது அவங்களுக்கு. சுட்டா சுடா வந்துருக்கு. மொறுமொறுட்டு இருக்கு. வடை அந்த சம்பளோட சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கு. டீ வரட்டும், பன் பட்டர் ஜாம் அப்படி பார்ப்போம். இப்போ நாங்கள் டீயும் கொஃபியும் வாங்கியிருக்கிறோம். இப்போ டீயோடையும் கொஃபியோடையும் தான் இந்த பன் பட்டர் ஜாமை ட்ரை பண்ண போகிறோம். டீ ஓகே. ஏன்னா டீயை முதல் குடிச்சா இனிப்பாக சாப்பிட்டோம்னா டீ இந்த இனிப்பு தெரியாது. ஸ்ட்ராபெரி ஜாம்னா என்ன? Strawberry jam, strawberry jam நான் வீட்டை சும்மா பானுக்கு ஜாமை போட்டு சாப்பிட்னானே. இந்தியாவில் கடைகள் இருக்கிறதா நான் ஒரு நாளும் வீட்டை ட்ரை பண்ணணும்னு யோசிச்சதில்லை. இது ஒரு ஐட்டமாகவே இருக்கிறது நல்லா இருக்கு.
இது நார்மல் Bun Butter Jam. இவங்கள்ட்ட ஸ்பெஷலும் ஒன்று இருக்குது. அது சீஸ் எல்லாம் வச்சு கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் வரும். ஜாம் சாரி பனிசை வெட்டி உள்ளுக்கு பட்டர் ஜாம், அதோட கொஞ்சம் சீனியும் போட்டு நாங்கள் வீட்டை பானுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவோம் அதே மாதிரி தான் டீயை குடிச்சிட்டு டீ வந்து அந்த அதுவும் அதே ஸ்டைலில் இருந்தது. மொத்தமாகவே இந்த உள்ளுக்கு முதல் காட்டைக்குள்ளே பார்த்துருப்பீங்க, ஒரு செம்பு பாத்திரம் ஒன்று, பெரிய பாத்திரம் ஒன்று இருக்கும் அந்த டீக்கு. அதுவும் வந்து இப்போ இந்தியாவில் நாங்கள் ஒரு டீ கடைக்கு போனோம்னு சொன்னால் அப்படி ஒரு பாத்திரம் வாங்குற கட்டாயம் இருக்கும், இப்படி ஒரு கிளாஸ் இருக்கும், அதோட பன் பட்டர் ஜாம் இருக்கும். கொஞ்சம் இருமல் அதுதான் தொண்டை கட்டி கொண்டு வந்து இப்போ அந்த செட்டப் எல்லாமே இங்கே இருக்குது. அந்த வெளி இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை பக்கத்தில் பெஞ்ச் போட்டு விட்ட மாதிரி ஒரு இப்போ கொழும்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு இந்தியா கடையை கொண்டாந்து போட்டால் எப்படி இருக்கும் அந்த ஒரு ஐடியாலஜியில் வச்சிருக்கிறேன். நாங்கள் டீயை குடிச்சிட்டு வேறு வேறு முறுக்கு இருக்குது டீக்கு. அண்ணா முறுக்கு எடுக்கலாமா? டீக்கு வந்து இங்கே முறுக்கும் இருக்குது. இப்போ நிறைய இடத்துல வந்துருப்பீங்க அந்த பட்டர் பிஸ்கெட் முறுக்கு அதெல்லாம் டீயோட தருவாங்க. அது டீயோட சாப்பிட நல்லா இருக்கு. பனிஸுக்கு வந்து தனியாக ஒரு மெனு இருக்கிறது நான் இங்கே பார்த்துருக்கேன். அதெல்லாம் ட்ரை பண்ண வந்தேன் நான். நீங்களும் வெள்ளவத்தையில் இருக்கிறீங்கன்னா மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதே நாங்கள் வீட்டை ஒரு நாள் ட்ரை பண்ணி அதே வீடியோ போடுவோம். வேறு வேறு ஜாம் வேறு வேறு மெத்தடில் செஞ்சு சில பேர் அந்த பாலை ஊற்றி, இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் கணக்கு வீடியோ பார்த்துருப்போம் தானே, இதே பாலில் ஊற வச்சு கொஞ்சம் சீனி போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும், டின் மில்கை கொஞ்சம் ஊற்றிட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். எல்லாத்தையும் அந்த எல்லா அந்த குழப்ப வேலைகளையும் நாங்களும் செஞ்சு பார்ப்போம். இப்போ முறுக்கு வர விட்டு முறுக்கு வர டீயை சாப்பிடுவோம். இதென்ன இப்போ நீங்கள் ரெடிமேடாக எடுக்கிறதா இல்லை செய்கிறீங்களா? முறுக்கு
பக்கத்துல ஒருத்தவங்க கொடுத்து செய்யறோம்.
வீட்டை இருந்து செஞ்சு எடுக்கிறது.
வீட்டை செய்யறோம்.
ரைட்டு.
அது jaffna ஒருத்தவங்க தான் செய்கிறாங்க. சாப்பிடுங்களா அந்த டேஸ்ட்?
இது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருந்து தான் ஒரு ஆள் இந்த முறுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சாப்பிட்டா 2 நாளைக்கு டேஸ்ட் இருக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல முறுமுறுப்பு இருக்கு. இப்போ ஈஸியாக கடிபடுது. நாங்கள் ஆகலும் வச்சு ஹார்டாக கடிக்க வேண்டியதாக இருக்கிற இது ஒன்று முறுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் எப்போயாவது இது ட்ரை பண்ணியிருந்தீங்க என்ன சொல்லுங்கள், என்ன வித்தியாசமான டேஸ்ட் வந்து உங்களுக்கு விளங்கும். அதில் கயனிட்ட என்ன மாதிரின்னு கேட்போம்.
சின்ன வயசுல இந்த பானுக்கு மாஜரின் ஜாம் எல்லாம் பூசி தருவாங்க ஸ்கூலுக்கு போய்க்க. அது ஒரு இன்டர்வல் டைமுக்கு எடுத்து நாங்கள் சாப்பிடக்க அந்த எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு.
இன்டர்வல் டைமுக்கு இருக்கிறது நாங்கள் அதுக்கு முதல்ல இதை
அதுக்கு முன்னமே சாப்பிட்றோம். அந்த டைம் எல்லாம் வந்துட்டு அந்த எல்லாம் பூசிப்பட்டு அந்த பானுன்ற டெக்ஸ்சரோட மிக்ஸ் ஆகிடும். அப்போ ஒரு சேர்ற மாதிரி இருக்கு.
இந்தியாவில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது.
நான் இந்தியாவுக்கு போயிருக்கேன், ஒரு நாளும் இது ட்ரை பண்ணது இந்தியா தான் முதல் தரம் ட்ரை பண்ணுறேன்.
இந்தியாவிலே சாதாரணமாக இருக்குது.
அதான் இந்தியா போகிற கடை கடை இருக்கு. இப்போ ஓ இந்தியான்னு சொல்றதால அல்கோரிதம் இந்தியா இந்தியான்னு இந்தியா சொல்லி விட்டுறாங்க.
நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. இரவு சாப்பிட.
இது ஸ்ரீலங்கால கொழும்புல தான் வெள்ளவத்தையில இந்த கடை இருக்கு. சரி, நாங்கள் சார் முறுக்கு ட்ரை பண்ணிப்போம். முறுக்கு எப்படி இருக்கு? நான் என்ன முறுக்கு முடிக்கிட்டேன். அந்த ஈஸியாக பிஞ்சு ஊற்றி டக்குன்னு உடையுது, ஆனால் முறுமுறுப்பாகவும் இருக்கு.
மறுமறுப்பாக இருக்கு. இலங்கையில் நல்லா இருக்கு.
அதான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருக்க மாட்டேன் நம்புறேன். மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் காட்டணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு சாப்பாடு கடை. இப்போ எனக்கு இந்த ஃப்ரெண்ட் சஜஸ்ட் பண்ணி தான் நீங்கள் வந்தேன். அதே மாதிரி உங்களுக்கே வெள்ளவத்தைக்குள்ளேயோ தெய்வலைக்குள்ளேயோ நிறைய சஜஷன்ஸ் இருக்கும். அதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை.